வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல தனுசு ராசிக்கு ரொம்ப நாளா இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பிரச்சனை என் வாழ்க்கையில சரியாயிட்டாலே நான் நிம்மதியா இருப்பேங்க அப்படின்னு நீங்க நினைக்கிற ஒரு விஷயம் வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே இந்த விஷயம் உங்களுக்கு சரியாகும். அந்த ஒரு நாள் என்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம், அப்ப நம்மளோட தீராத பிரச்சனை என்ன அப்படிங்கறத தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த சேனலை நான் இது வரைக்கும் பார்க்கலீங்க, இப்பதான் நான் ஃபர்ஸ்ட் பாக்குறேன் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா தான் நம்ம போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோவை நீங்க பார்க்க முடியும். ஒருத்தரோட வாழ்க்கையில என்ன சிக்கல் இருந்தாலும் சரி பண்ணிடலாங்க, அது எல்லாத்தையும் நம்ம தாண்டி வந்துடலாம். ஆனா நமக்கு தீராத சிக்கல்ங்கிறது இந்த குழந்தை வரம் இல்லாம இருக்கிறது, குழந்தை பாக்கியம் கிடைக்கலங்கிறது தான் சொல்ல முடியாத ஒரு கஷ்டம், வேதனை. ஒரு சொந்தக்காரங்க நம்ம முன்னாடி ஒரு மாதிரி பேசிட்டு அந்தாண்ட போய் கிண்டல் பேசுறது, இவங்கெல்லாம் என்ன பாவம் பண்ணாங்களோ இவங்களுக்கு ஒரு புத்திர சந்தானம் கிடைக்கல அப்படின்னு நம்மளை இருட்டடிப்பு பண்ணி பேசுறது, நம்மளை குத்தி காட்டி பேசுறது. இதனாலேயே நிறைய பேர் ஒரு நல்லது கெட்டது கூட போறதில்ல, நாலு பேர் ஏதாவது ஒண்ணு கேட்டுருவாங்களோ அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒரு சிக்கலையும் ஒரு வேதனையும் தீர்க்கிறதுக்கு கடவுள் உங்களுக்காக கொடுத்த நாள் தான் குரு பூர்ணிமா நாள். இந்த குரு பூர்ணிமா நாள்ங்கிறது ஏன் விசேஷம் அப்படின்னா, குரு பகவான் தான் குழந்தை காரகன். 12 ராசிக்குமே குழந்தை காரகன் யாரு? குரு பகவான். அப்படிப்பட்ட குரு பகவானுக்கு உகந்த நாள் என்னைக்கு? வியாழக்கிழமை. அப்ப வியாழக்கிழமை பௌர்ணமி குரு பகவானுக்கு விசேஷ நாள். அன்னைக்கு வரக்கூடிய அந்த குரு பூர்ணிமா நாள்ல குழந்தை பாக்கியத்துக்கு நம்ம செய்யற பரிகாரம் வேலை செய்யும். இந்த பரிகாரம்ங்கிறது முதல்ல என்ன அப்படின்னா, இந்த பரிகாரத்துக்கு பெயர் தான் சந்தான கோபால கிருஷ்ண ஹோமம். இந்த சந்தானம்னாலே குழந்தை பாக்கியம். இதுக்கு இன்னொரு பேரும் இருக்கு, அதுக்கு பேரு புத்திர காமாஷ்டி ஹோமம்னு சொல்லுவோம். புத்திரம்னாலே குழந்தை பாக்கியம். அப்ப இந்த ஹோமம் தான் குழந்தை பாக்கியத்திற்கான கடைசி ஹோமமாகவும் 100% தீர்வை தரும் ஹோமமாகவும் இதுவரைக்கும் லட்சம் பேருக்கு மேல குழந்தை பாக்கியம் கொடுத்த ஹோமமாகவும் இருக்கு. இந்த ஹோமம் எங்க செஞ்சா விசேஷம் அப்படின்னா, நமக்கு 16 செல்வங்களும் யார் தருவா? லக்ஷ்மி. ஏன்னா குபேரனுக்கே கடன் கொடுத்த லக்ஷ்மி தான் 16 செல்வங்களையும் வச்சிருக்கு. சந்தான பாக்கியத்தை தரதுல சந்தான லக்ஷ்மியும் சந்தான கோபாலகிருஷ்ணரும் குரு பகவானும் தான் ரொம்ப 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 முக்கியம். அப்ப இவர்களை மனதார பிரார்த்தனை செய்யும் பொழுதுதான் முதல்ல இந்த பரிகாரத்துக்கே நம்ம கலந்துக்க முடியும். அதுக்கு நமக்கு எந்த தடையும் வராம இருக்கணும் அப்படிங்கிறத மனசுல நினைச்சு வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போய் ஜெய் சந்தான லக்ஷ்மி, ஜெய் சந்தான கோபாலகிருஷ்ணா, ஓம் குரு பகவானே போற்றி அப்படின்னு நீங்க கமெண்ட் போட்டு விட்டு மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. இப்ப இந்த வீடியோவை நீங்க பாக்குறீங்க, எதனால பிரபஞ்சம் இந்த வீடியோவை உங்களுக்கு காமிக்குது? கடவுள் காரண காரியம் இல்லாம எதையுமே செய்யறதில்ல. அப்ப இந்த வீடியோவை பாக்குறீங்கனாலே உங்களுக்கு குழந்தை பாக்கிய தடை ரொம்ப வருஷமா இருக்கு, எனக்கு குழந்தையே இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கான தடையை நீக்கிறதுக்கு கடவுள் கிரீன் சிக்னல் காமிச்சிட்டார். அந்த தடையை நீக்கிறதுக்கான வழிய கடவுள் திறந்து விட்டுட்டாருன்னு அர்த்தம். அப்ப இந்த பரிகார ஹோமம் என்னைக்கு நடக்குது அப்படின்னா ஜூலை மாதம் 10ஆம் தேதி வியாழக்கிழமை பௌர்ணமி நாள்ல தான் நடக்குது. இந்த நாள்ல இது மட்டும்தான் விசேஷமா அப்படின்னா இந்த நாள்ல பரிபூர்ண நேத்திரமும் பரிபூர்ண ஜீவனும் இருக்கு. இந்த நேத்திரம்ங்கிறது கண் பார்வையும் ஜீவன் என்பது உயிரையும் குறிக்கக்கூடியது. கடவுளின் பார்வையும் ஒரு உயிர் வளர்வதும் தேவை. அப்ப இந்த உயிர் வளர்வதற்கும் கடவுளின் பார்வை கிடைப்பதற்கும் உகந்த நாள்ங்கிறது பஞ்சாங்கத்துல பரிபூர்ண நேத்திரம் பரிபூர்ண ஜீவன் போட்டிருக்க நாள். இதுவும் இந்த குரு பௌர்ணிமா நாள்ல வருது. அப்ப நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு கடவுளின் பார்வை உங்க மேல படக்கூடிய நாள். இந்த நாள்ல செய்யும் பரிகாரம் குழந்தை பாக்கியத்துக்காக செய்யறதுனால குழந்தைக்கான உயிர் கிடைக்கும். அப்ப உங்களுக்குள் ஒரு உயிர் உருவாகும். இந்த வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய குரு பூர்ணிமா நாள்ல இந்த சந்தான கோபாலகிருஷ்ண ஹோமம்னு சொல்லக்கூடிய புத்திர காமாஷ்டி ஹோமம் எங்க நடக்குது அப்படின்னா உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல தான் இந்த ஹோமம் நடக்குது. வருஷத்துக்கு ஒரே ஒரு முறை வரக்கூடிய குரு பூர்ணிமா நாளும் வியாழக்கிழமையும் பரிபூர்ண நேத்திரமும் பரிபூர்ண ஜீவனும் இருக்கிற இந்த நாள்ல செய்யக்கூடிய குழந்தை பாக்கிய பரிகாரம் 100% பலனை உடனடியாக தரும். இந்த ஆலயம் எதனால சிறப்பு வாய்ந்தது, ஏன் இந்த ஆலயத்தை நம்ம தனிப்பட்ட முறையில சொல்றோம் அப்படின்னா இந்த ஆலயத்துல அஷ்டலட்சுமியும் நவ கிரகமும் கருவறையில ஒன்னா இருக்காங்க. அப்ப இந்த கருவறையில இருக்கக்கூடிய அஷ்டலட்சுமியில சந்தான லட்சுமியும் ஒருவர். நவ கிரகங்கள் தான் ஒருத்தருக்கான தோஷத்தை தரக்கூடியது. அது குழந்தை பாக்கியமா இருக்கலாம், கல்யாணமா இருக்கலாம், செல்வ வளம் நமக்கு கிடைக்கிறதுல இருக்கலாம், வேலை வாய்ப்பா இருக்கலாம். எல்லா தடையுமே நமக்கு கிரகங்களால் ஏற்படும். அப்ப அந்த கிரகங்களின் முன்னிலையிலும் அஷ்ட ஐஸ்வர்யங்களை தரக்கூடிய அஷ்டலட்சுமியின் முன்னிலையிலும் ஹோம குண்டம் அமைத்து அங்கேயே சம்பந்தப்பட்ட நபர்களை அமர வைத்து கடவுளின் முன்னிலையிலேயே வைத்து செய்யக்கூடியதுனால இந்த ஹோமம் உடனடியான பலனை உறுதியாக தருது. கிரகம் நமக்கு எவ்வளவு சப்போர்ட்டா இருக்கு அப்படின்னா தனுசு ராசிய குரு பகவான் பார்க்கிறார். குரு பகவான் தான் குழந்தை காரகன், உங்க ராசிநாதன். அப்ப உங்க ராசிநாதனும் குழந்தை காரகனுமான குரு பகவான் ஏழாம் இடமான மிதுன ராசியில் அமர்ந்து ஏழாம் பார்வையாக சமசப்தம பார்வையாக தனுசு ராசியை பார்க்கிறார். அப்ப கண்டிப்பாக குழந்தை பாக்கிய தடை உங்களுக்கு உறுதியாக நீங்கும் நாள் இந்த நாள் தான். ஏன்னா கிரக அமைப்பும் உங்களுக்கு சாதகமா இருக்கு, நாளும் உங்களுக்கு சாதகமா இருக்கு, நேத்திரமும் ஜீவனும் பரிபூர்ணமா இருக்கு. நீங்க அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் பார்க்கும்படி ஹோமகுண்டத்தின் அருகில் அமர்ந்து உங்க கையாலேயே இந்த ஹோமம் செய்றீங்க. அதுதான் பெரிய அளவிலான வெற்றியை தருது. என்ன தோஷம் இருந்தாலும் நம்ம தான் நம்ம தோஷத்தை நீக்கணும். அதுக்கு அடையாளமா தான் இந்த ஆலயத்துல உங்க கையாலேயே ஹோம பொருட்களை ஹோம குண்டத்துல போட சொல்றதோடைய இப்போ தாற்பயமே அதுதான். அப்படிப்பட்ட இந்த ஹோமம் நடக்கும் இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னா சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கு. சேலத்திலிருந்து சென்னை நோக்கி போகும்போது சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து 60 கிலோமீட்டர் தொலைவிலையும் கள்ளக்குறிச்சியிலிருந்து வரும் பொழுது 25 கிலோமீட்டர் தொலைவிலையும் தான் இந்த தலைவாசல்ங்கிற ஊர் அமைந்திருக்கிறது. இந்த ஹோமத்துல எவ்வளவு பேர் வேணாலும் கலந்துக்கலாமா அப்படின்னா கிடையாது. ஆலயத்துல ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காங்க, குறிப்பிட்ட அளவுக்கு மேல அங்கே உட்கார வைக்க முடியாது அப்படிங்கிறதுனால குறிப்பிட்ட நபர்கள் வந்த உடனே பதிவை நிறுத்திடுவாங்க. அப்ப நீங்க உடனடியாக ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு இந்த ஹோமத்துக்கு வரத்துக்கான முன்பதிவு செஞ்சு உங்களோட வருகையை உறுதி பண்ணிக்கிங்க. காரணம் என்னன்னா, கடைசி நேரத்துல போன் பண்றோம், உட்கார்றதுக்கு இடம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, புக்கிங் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டாங்கன்னு நீங்க கடைசி நேரத்துல வேதனைப்படக்கூடாது. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வருஷத்துக்கு ஒரே நாள், அதுவும் சிறப்பு வாய்ந்த ஒரு ஆலயத்துல சிறப்பு வாய்ந்த கிரக நாள்ல நமக்கு செய்யும் பொழுது அதை உடனடியா கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். ஏன்னா கடவுளும் சரி நானும் சரி உங்களுக்கு இந்த வாய்ப்பு இருக்கு, கிரக அமைப்பு இருக்கு, கோவிலோட சிறப்பு எதனால இந்த நாள்ல குழந்தை பாக்கியம் தடை நீங்கும் அப்படிங்கறதெல்லாம் சொல்லதான் முடியும். அப்புறம் இந்த ஹோமம் எல்லாம் முடிஞ்ச பிறகு எங்கிட்ட ஜாதகம் பார்க்கும்போது இதுல கலந்துக்க முடியல, என்ன பண்றது அப்படின்னா ஒன்னும் செய்ய முடியாது. இந்த கிரக அமைப்புங்கிறது இந்த நாள்ல தான் வருது. எப்பேற்பட்ட குழந்தை பாக்கிய தடையும் சரியாயிடும். காரணம், சந்தான லட்சுமியும் அஷ்டலட்சுமியும் சம்பந்தப்பட்ட நபர்களை பார்க்கிறாங்க. பற்றாக்குறைக்கு நவ கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களை நவ கிரகங்களே பார்த்து சரி செய்யும் ஒரு அற்புதமான இடம். இங்கே நவ கிரகங்களின் நல்லாசியும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு கலந்துக்குங்க. எந்த ஒரு வேலை செஞ்சாலும் சரி, நம்பிக்கை ரொம்ப முக்கியம். நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிடும், குழந்தை பாக்கிய தடை நீங்கிடும். 10 வருஷம் ஆச்சு, 12 வருஷம் ஆச்சு, 15 வருஷம் ஆகி குழந்தை இல்லாதவங்க கூட இந்த ஹோமத்துலதான் குழந்தை பாக்கியம் பெற்று செல்வதை நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட இந்த ஹோமத்தை முதலில் நம்பிக்கையோடு வந்து கலந்துக்கணும். எத்தனையோ செலவு பண்றோம், எத்தனையோ விஷயத்துக்கு லீவு போடுறோம், நம்ம நேரத்தை ஒதுக்குறோம். இந்த ஹோமத்துக்கு நம்ம ஒரு நாள் ஒதுக்கி வருவதில் எந்த தவறும் இல்லை. நம்மளோட ஆசை நிறைவேறுவதற்கும் நம்ம வாழ்றதுக்கான அடையாளமே நமக்கான ஒரு வாரிசு இருக்கிறது தான். அந்த வாரிசுக்காக நம்ம ஒரு நாள் ஒதுக்கி நம்ம இந்த ஹோமத்துல கலந்துக்கிறதுல எந்த தவறும் இல்லை. இந்த ஹோமத்துக்கு வரும்போது தம்பதியினர் வந்து 2 பேர்த்தோட ஜாதகத்தையுமே ஒரிஜினலை எடுத்துட்டு வந்து பூஜையிலையும் சரி லக்ஷ்மியிடமும் வச்சு பிரார்த்தனை செய்து அந்த ஜாதகத்தை அப்பயே கொடுத்துடுவாங்க, நீங்க வாங்கிக்கலாம். தம்பதியர்ல ஒருத்தர் வெளி மாநிலம் வெளிநாட்டுல இருக்கோ அல்லது ஏதோ ஒரு காரணத்துல வர முடியலன்னா நீங்க ஒருத்தர் கலந்துக்கலாம். உங்களோட வாழ்க்கை துணையோட ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து நீங்க கலந்து கொள்ளலாம். இது முடியாதவங்களுக்கு தான். முடிஞ்ச வரைக்கும் சம்பந்தப்பட்ட தம்பதியர் நேரில் வந்து கலந்து கொள்வதுதான் ரொம்ப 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 விசேஷம். தெரிகிற நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணி நீங்க முன்பதிவு பண்ணிடலாம். இந்த நாள் ஏன் விசேஷம்ங்கிறத மறுபடியும் சொல்லிடுறேன். வியாழக்கிழமை, அதாவது குரு பகவானுக்கு உகந்த நாள். உங்க ராசிநாதன் குழந்தைக்காரகன் ரெண்டுமே குரு பகவான் தான். இன்னொன்னு, குரு பகவான் 7ஆம் இடத்துல உட்கார்ந்து 11ஆம் இடத்தை பார்க்கிறார். தனுசு ராசிக்கு ஆசை நிறைவேறும் இடம்.
அப்ப ஆசை நிறைவேறும் இடத்தை பார்க்கும் பொழுது குழந்தை பாக்கியம் வேணுங்கிற ஆசையும் நிறைவேறும். அடுத்தது குரு தன்னுடைய 9ஆம் பார்வையால் உங்க ராசிக்கு 3ஆம் இடமான கும்பத்தை பார்க்கிறார். 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம். அப்ப உங்க முயற்சிகள் குழந்தை பாக்கிய தடை நீங்கணுங்கிறதுக்கு நீங்க செய்யும் பரிகார முயற்சி பலனை தரும். IVF treatment பண்ணலான் இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த ஹோமத்துல கலந்துக்கிட்டு ஒரு 2-3 மாசம் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க IVFக்கு போலாம். லட்சக்கணக்கில் காசு செலவாகுது. அதுக்கு இந்த ஹோமத்துல கலந்துக்கிட்டு ஒரு 2-3 மாதம் நம்ம வெயிட் பண்ணி அதன் பிறகு IVFக்கு போலாம். புதுசா கல்யாணம் ஆனவங்க கூட இந்த ஹோமத்துல கலந்துக்கலாம். ஒரு நல்ல அழகான அறிவான புத்தி கூர்மையுள்ள குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நீங்க ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்கு, ரெண்டாவது குழந்தை இல்ல, ஹாஸ்பிட்டலுக்கு போறோம், எல்லாமே நார்மலா இருக்கு, ஆனா என்னமோ குழந்தை இல்லைன்னா அவங்களுக்கெல்லாம் இந்த ஹோமம் கட்டாயம். ஏன்னா தனிப்பட்ட முறையில இந்த ஹோமத்தை செய்யுங்கன்னு சொல்லுவோம். இது தனிப்பட்ட முறையில செய்யும் போது என்ன செலவாகுதோ அதுல 10ல 1 பங்கு கூட இந்த பொது ஹோமத்துல நடந்து ஆகாது. அப்ப இந்த பொது ஹோமத்துல இன்னொரு விசேஷம் என்ன, நிறைய நபர்கள் கலந்து கொள்ளும் பொழுது இங்கே கூட்டு பிரார்த்தனை நடக்கும். எப்பவுமே எந்த ஒரு வழிபாட்டிலையுமே கூட்டு பிரார்த்தனைக்கு சக்தி அதிகம். எல்லோரும் சேர்ந்து ஒன்ன கேட்கும் பொழுது கடவுள் உடனடியாக மனமு வந்து அதை தருவார். அப்ப நிச்சயமாக இந்த ஹோமத்தில் கலந்து கொள்வது பெரிய அளவிலான வெற்றியை தரும். ஏன்னா கிரக அமைப்பு தனுசு ராசி அல்லது தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தை பாக்கிய தடையை நீக்கிறதுக்கு ரொம்ப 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 ஃபேவரா இருக்கு. இந்த மாதிரி ஒரு கிரக சேர்க்கை அடுத்த வருஷம் குரு பூர்ணிமாவில கிடைக்குமானா கிடைக்காது. ஏன்னா குரு 8ஆம் இடத்துக்கு போயிடுவார். அப்ப கண்டிப்பாக இந்த ஒரு நாளை தவற விட்டு விடாதீர்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நாளை மிஸ் பண்ணா நிச்சயமாக நம்ம ஒரு அருமையான வாய்ப்பை, கடவுள் நம்ம கையில கொண்டு வந்து கொடுத்த வாய்ப்பை, குழந்தை வரத்தை நம்ம தட்டி விடுறதுக்கு சமம். அதனால இதை தயவு செய்து சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு மற்ற தனுசு ராசி, தனுசு லக்னம் அல்லது வேறு எந்த நபர்களுக்குமே நீங்க ஃபார்வர்ட் பண்ணுங்க. அவங்க வழியா கூட வேற ஒரு நபர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இது போய் சேரலாம். ஃபேஸ்புக்கா இருக்கலாம், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், வாட்ஸ்அப் எல்லாத்துலயுமே வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டனை நீங்க பிரஸ் பண்ணி நீங்க எல்லோருக்குமே அனுப்ப முடியும். இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் நாம் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.